ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அன்பு மக்களே. காஞ்சிபுரத்தில் திரும்பிய பக்கமெல்லாம் கோவில் தாங்க. அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது காஞ்சிபுரம் மாநகரின் கலைப்பொக்கிஷமாக திகழும் கைலாசநாதர் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், தூரத்தில் இருந்து இந்த கோவில் கோபுரத்தை பார்த்தா ஏதோ ஒரு அழகிய தேவலோக விமானம் பூமிக்கு வந்து தரையில் இறங்கி நிற்கிற மாதிரி பிரமிப்பாக இருக்கு. கோவிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸில் காஞ்சிபுரத்தின் அடையாளமாக திகழும் ஆதிசங்கரர் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை பண்ண ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலில் நடக்கிற பிரம்மோற்சவம் திருவிழாவை பற்றிய தேதிகளை குறிப்பிட்டிருந்தாங்க. ஏற்கனவே காஞ்சி ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவிலை பற்றிய வீடியோவை என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோவை பாருங்கள் அன்பு மக்களே. காஞ்சிபுரத்தில் பாய்ந்தோடும் வேகவதி ஆற்றின் கரையில் அமைதியான சூழல்ல அழகான பச்சை பசேல் புல்வெளிகளுடன் கைலாசநாதர் கோவில் அமைந்துள்ளது. ஆன்மீக அன்பர்களே, கோவிலுக்கு வெளியே நாலு சிங்கக்கற்களுக்கு நடுவில் ஒரு பெரிய நந்தி இந்த கோவிலின் மூலவரான ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியை நோக்கி அமர்ந்திருப்பதை போன்று சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்திய தொல்லியல் துறை இந்த கோவிலை இப்போ பராமரிக்கிறாங்க. கோவிலோட வரலாறு முன்னாடி இருக்கிற ஒரு கிரானைட் கல்லில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டுல காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்த இரண்டாம் நரசிம்மவர்மன் என்னும் ராஜசிம்ம பல்லவ மன்னனுக்கு மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் போன்ற பொருட்களின்றி ஒரு ஆலயத்தை அமைத்திடணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்துச்சுங்க. அந்த ஆசையின் விளைவாக கட்டப்பட்டதே இந்த அற்புத கோவில். இந்த கோவில் முழுக்க முழுக்க கல்லாலேயே கட்டப்பட்டதுங்க. கிபி எழுநூறாம் ஆண்டில் தொடங்கப்பட்ட இந்த கோவில் கட்டுமானம் கிபி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ராஜசிம்ம பல்லவனின் மகன் மூன்றாம் மகேந்திரவர்மன் காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டது. கோவிலோட வெளிப்புறத்துல எட்டு சிறிய துணை ஆலயங்கள் இருக்கு. இதுல பல்வேறு தெய்வங்களோட சிற்பங்களை செதுக்கி இருக்காங்க. இந்த எட்டு துணை ஆலயத்துல ஒன்று ராஜசிம்ம பல்லவ மன்னனின் பட்டத்தரசி ரங்கபதாகைக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இப்போ உள்ளே போய் இந்த கோவில் முழுவதும் கலை பொக்கிஷங்களாக கொட்டி கிடக்கும் பல்வேறு சிற்பங்களையும் பார்வையிடலாம்.
அன்பு மக்களே, இந்த சிற்பங்களை தொட்டு பார்த்தா ஒரே சொர சொரப்பாக இருக்குங்க. கடலுக்குள்ளே கிடைக்கிற பிண்டின்ற அபூர்வ வகை கல்லை எடுத்துட்டு வந்து கைலாசநாதர் கோவில் சிற்பங்களை செதுக்குனதா சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற கல்வெட்டுக்கள்ல இத்திருக்கோவில் ஸ்ரீ ராஜசிம்ம பல்லேஸ்வரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவில் வெளிப்புறத்தில் எப்படி எட்டு துணை ஆலயங்கள் இருந்துச்சோ அதே மாதிரி உள்ள பிரதான கோவிலை சுற்றியும் நான்கு திசைகள்லையும் ஐம்பத்தெட்டு சிற்றாலயங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அதிசயம்ங்க. இது அம்மையப்பருக்கு கைலாயத்தில் இருக்கிற தேவலோக மங்கைகள் குடைபிடித்து வெண்சாமரம் வீசும் சிற்பம். கோவிலுக்கு உள்ள இருக்கிற இந்த ஐம்பத்தெட்டு துணை ஆலயங்களை கட்டுனது மன்னன் ராஜசிம்ம பல்லவனோட பட்டத்தரசி ராணி ரங்கபதாகை. ஒவ்வொரு துணை ஆலயத்திலையும் பல்வேறு தெய்வங்களின் சிற்பங்கள் இருக்கு. மேலே சின்னதாக ஒரு விமானத்தை அமைச்சிருக்காங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து அசுரன் இரண்யனோட குடலை உருவுற மாதிரியான சிலையை பல்வேறு கோவில்களில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக நரசிம்ம சுவாமி இரண்யனோட சண்டை போடுற மாதிரியான ஒரு சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. நான் கோவிலுக்கு போயிருந்தப்ப நமது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆன்மீக சுற்றுலா வந்திருந்தாங்க. நாம் இப்போ போய் ஸ்ரீ கைலாசநாதரை தரிசனம் பண்ணிடலாமா அன்பு மக்களே? கருவறையில் ஸ்ரீ கைலாசநாதர் பதினாறு பட்டைகள் கொண்ட சோடசலிங்க திருமேனியாக பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். லிங்கத்துக்கு பின்புறம் சுவரில் சிவபெருமான் சோமாஸ்கந்தர் வடிவில் புடைப்புச் சிற்பமாக காட்சி தர்றாருங்க. வேற எந்த கோவில்லையும் பார்க்க முடியாத அதிசயத்தை இங்கே கருவறையை சுற்றுறப்ப நாம் பார்க்கலாம். இந்த கருவறையை சுற்றி ஒரு குறுகிய திருச்சுற்று அமைச்சிருக்காங்க. இதுக்கு புனர்ஜனனி, அதாவது மறுஜன்ம திருச்சுற்றுன்னு பேர். சன்னதிக்கு சென்று கருவறையை சுற்றுறதை விளக்கும் படம் இது. கருவறையை சுற்றி இருக்கிற செவரு சாந்தரம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இங்கே உள்வாயில் மற்றும் வெளிவாயில் ரொம்பவே குறுகலாக இருக்கிறதால நாம் தரையில் படுத்தபடியே ஊர்ந்துட்டு தாங்க என்ட்ரி மற்றும் எக்ஸிட் ஆக முடியும். அந்த மாதிரி போயிட்டு வர்றப்ப புனர்ஜன்மம், அதாவது மறுஜன்மம் எடுத்த ஃபீலிங் நமக்கு வருது. இந்த கருவறையை சுத்துனா மாய பிறப்பறுத்து அடுத்த பிறவி இல்லாமல் ஸ்ரீ கைலாசநாதர் நமக்கு முக்தி அளிப்பாருங்கிறது ஐதீகம். மகாபலிபுரத்தில் இருக்கிற தர்மராஜ ரதத்தின் உச்சி பகுதி மாதிரி இந்த கோவில் விமானத்தை அமைச்சிருக்காங்க.
மேலும் சிவபெருமான் குடிகொண்டிருக்கும் கைலாய மலையை போலவும் இந்த விமானம் இருக்கிறதால இந்த கோவில் தென் திசை கைலாயம் என்றும் இங்குள்ள இறைவன் ஸ்ரீ கைலாசநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலை நிர்மாணித்த மன்னர் ராஜசிம்ம பல்லவன் போரில் சிங்கம் போல செயல்பட்டு வெற்றி பெற்றவருங்க. அதனை நினைவு கூறும் விதமாக பல்வேறு இடங்களில் சிங்கத்தூண்களே கோவிலை தாங்கி நிற்பது போல சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது கல்லால மரத்தடியில் அருள் பாலிக்கும் குரு தட்சிணாமூர்த்தியோட அருமையான சிற்பம். அவரது பாதத்தை ஒட்டி ரெண்டு விலங்குகள் இருக்கு. அது குதிரையா மானான்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. அதுக்கும் கீழே குரு தட்சிணாமூர்த்தியோட வாகனமான யானை சிற்பம். இந்த கோவிலில் அழகான அற்புதமான ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் இருக்கின்றன. அதை ஒவ்வொன்றையும் ரசித்து பார்க்கறதுக்கு நமக்கு நேரந்தாங்க வேணும். சோழ சாம்ராஜ்யத்தின் மாபெரும் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த மன்னர் ராஜராஜ சோழன் காஞ்சி கைலாசநாதர் கோவிலின் கலை நுணுக்கத்தால் ஈர்க்கப்பட்டு அதன் காரணமாகவே தஞ்சாவூரில் பெரிய கோவில்ன்ற பிரகதீஸ்வரர் கோவிலை கட்டுனதா செய்தி உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தலையில்லாத ஒரு நந்தி சிலை இருக்குங்க. அந்த நந்தி சிலைக்கு கீழே சுற்றியும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருக்கிற மாதிரியே சின்னதாக வித்தியாசமான பல்வேறு சிற்ப உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஹிஸ்ட்ரி மற்றும் நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலில் வர்ற டாக்குமெண்ட்ரிஸில் நம்ம பூமியை தவிர்த்து இந்த பிரபஞ்சத்தில் வேறு கிரகங்களிலும் உயிரினங்கள் வாழ்கிறதாகவும், தஞ்சாவூர் பெரிய கோவில் மற்றும் ஈஜிப்ட் கிஜா பிரமிடை அந்த வேற்று கிரக வாசிகளுடன் சேர்ந்து பூலோகத்தில் வாழ்ந்த மனிதர்கள் கட்டியதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். கட்டுமானத்துக்கு உதவிய வேற்று கிரகவாசிகள் என்னும் ஏலியன்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக கோவிலில் செதுக்கப்பட்ட அவர்களது உருவம்தான் இந்த சின்ன சிற்பங்கள் என்பதை விளக்கும் அந்த டாக்குமெண்ட்ரியை பார்க்குறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். இதெல்லாம் வெறும் கட்டுக்கதை இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் லண்டன் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இந்திய வம்சாவளி விஞ்ஞானி நிக்கு மதுசூதன் வேற்று கிரகத்தில் உயிரினங்கள் வாழ்கின்றன என்று வலுவான ஆதாரத்தை தன்னுடைய ஆய்வு மூலம் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டுனாங்க. அதுக்கு சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட காஞ்சி கைலாசநாதர் கோவில் கட்டுமானத்துக்கும் வேற்று கிரகவாசிகள் உதவி இருப்பாங்க போல. அதனால தானோ என்னமோ இந்த கோவில்லையும் வித்தியாசமான முக அமைப்புடன் பல்வேறு சிற்ப உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தை உங்கள் அனுமானத்துக்கே விட்டுடுறேன். ஸ்ரீ கைலாசநாதருக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பாலும் பன்னீரும் சன்னதியிலிருந்து கோமுகம் வழியா தீர்த்தமாக வருது. அதை எல்லாரும் கையில் எடுத்து கண்ணில் ஒத்திக்கங்க ஆன்மீக அன்பர்களே.
சுவாமி சன்னதியிலிருந்து தீர்த்தம் வர்ற கோமுகத்துக்கு மேலே இருக்கிற அழகான சிற்பம் இது. இந்த சன்னதிக்குள்ள இருக்கிற சிவபெருமானை பாருங்களேன். தலைக்கு மேலே பிறை, கையில் டமருகத்துடன் கூடிய சூலாயுதம், ஜடாமுடின்னு அவ்வளவு பிரமாதமாக இருக்காரு. அவருடைய இடுப்பை ஒட்டி பாம்பும் சிவபெருமானின் இடது புறத்தில் உள்ள அம்மன் நின்றவாறும் வலது புறத்தில் உள்ள அம்மன் அமர்ந்தவாறும் காட்சி தருகின்றனர். இந்த சன்னதியில ராகுவும் கேது பகவானும் முன்னாடி இருக்க சன்னதிக்குள்ள ஆறுமுகப் பெருமானின் மிக அழகான விக்கிரகம் உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த நேரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டா ராகு கேது தோஷம் மட்டுமில்லை, வல்வினைகள் அனைத்திலிருந்தும் அவர் நம்மை காத்தருள்வார். நம்ம நாடு மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் காஞ்சிபுரத்தின் கலை பொக்கிஷமான ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலுக்கு வந்து இங்குள்ள அழகான சிற்பங்களை பார்த்து மெய்மறந்து போகிறாங்க. ஏழாம் நூற்றாண்டுல இந்த கோவில் கட்டப்பட்டப்ப காய்கறிகள்ல இருந்து எடுத்த திரவத்தை வச்சு இங்கே ஓவியங்கள் வரைஞ்சாங்க. அதுக்கப்புறமா பதினாலாம் நூற்றாண்டுல விஜயநகர மன்னர்கள் இந்த ஓவியங்கள் மீது புதிய ஓவியங்களை தீட்டியதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக இவை ஈரடுக்கு ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கோவிலுக்கு வந்திருந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நம்ம நாட்டு மக்கள்கிட்ட நம்ம நாட்டோட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நட்போட பழகி தோளில் கை போட்டுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதைத்தான் சங்ககால புலவர்களில் ஒருவரான கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அன்றே பாடி வைத்தார். நம்ம நாடும் உலகமும் இப்போ இருக்கிற இக்கட்டான சூழலில் இந்த மாதிரி நட்புணர்வும் சகோதரத்துவமும் தான் நம்ம அனைவருக்குமான உடனடி தேவை. இதை புரிஞ்சிக்க வேண்டியவங்க புரிஞ்சுக்கிட்டா சரி. ஸ்ரீ கைலாசநாதர் கோவில் சன்னதி திறக்கும் நேரம் காலை ஒன்பது முதல் மதியம் பன்னெண்டு முப்பது வரை, மாலை நான்கு முதல் ஆறு முப்பது வரை. காஞ்சி கைலாசநாதர் கோவிலை போன்றே இருக்கும் விமானம் திருச்சிக்கு அருகில் ஜாதகத்தை வைத்து வழிபாடு நடத்துவதன் மூலம் நமது தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றும் திருப்பட்டூர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் இருக்குங்க. அந்த கோவிலை பற்றின வீடியோவை ஏற்கனவே என்னோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கிறப்ப அந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்குள்ள கருவறையை சுற்றுவதன் மூலமாக நமக்கு மறுபிறவி இல்லாமல் முக்தி அளிக்கும் ஸ்ரீ கைலாசநாதர் கோவிலை காஞ்சிபுரத்துக்கு போனால் தரிசனம் பண்ண தவறாதீங்க அன்பு மக்களே.
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து கைலாசநாதர் கோவில் ரெண்டு கிலோமீட்டர். கோவிலோட கூகுள் மேப் லொக்கேஷனையும் ரூட் லிங்கையும் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் தந்திருக்கேன். அடுத்ததாக வேறொரு திருக்கோவில் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்கள் அன்பன் வாமனனின் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.